ஸ்டாலின் சொல்கிறார் இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஒன்றும் இல்லை என்று பாரத தேசம் முழுவதற்கும் இருக்கும் பொழுது நான் ஒரு மருத்துவர் இருந்து ரத்த நாழங்கள் இந்த உடம்பு முழுவதும் இரத்தத்தை பீச்சு பாய்ச்சி கொண்டிருக்கின்ற இதயம் போல இருக்கின்ற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களிடம் இருந்து எந்த மாநிலத்திற்கு துரோகம் இணைக்க முடியும் முடியாது ஆக ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் அக்கரை கொண்டிருப்பவர் நம் தலைவர் மோடிஜி அவர்கள் ஆக இது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழக திராவிட மாடல் இது கூட்டி வந்த வந்த கூட்டம் கூட்டம் அல்ல நமக்காக தேடி இன்று இந்த நாட்டில் நடக்கும் அத்தனை கொள்ளைகளுக்கும் கொடி காத்த குமரனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் திமுக கொடி காத்த குற்றவாளிகளை நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம் தீமுக கொடி என்றாலே அதற்கு லைசன்ஸ் ஆக இன்று இந்த பட்ஜெட் சாமானிய மக்களுக்கான பட்ஜெட் என்பதை தெளிவுபடுத்துகிறோம் இதை எல்லா இடங்களிலும் நாங்கள் செல்வோம் தமிழ்நாட்டுல ஒரு பழமொழி உண்டு மோர கூவி கூவி தான் விற்கணும் கல்லு உட்கார்ந்த இடத்துல வித்து போயிடும் அப்படின்னு ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது நன்றாக புரியும் ஸ்டாலின் சொல்கிறார் இது என்ன பொருளாதாரமா யார் தாக்கல் செய்தது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பெண் தமிழச்சி

ஒருவர் இந்தியாவிலேயே பார்க்க முடியாது என்பதுதான் ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்பது முற்றிலுமாக நிரூபணமாக இருக்கிறது கலைஞர் ஒரு பேசும்போது நான் கேட்டேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அண்ணன் இருக்கிறார் தம்பி நான் இருக்கிறேன் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற பேச்சை நான் கேட்டு இருக்கிறேன் இன்று சொல்கிறேன் இந்த அக்கா இருக்கிறேன் இந்த தம்பி இருக்கிறார் விதைத்திருக்கும் விதை வெளிச்சமாக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட மாடல் திருட்டு கூட்டத்தை வீட்டிற்கு அனுப்புகிறதா இல்லையா என்று பாருங்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு என்னோடு உறுதுணையாக இருந்து பணியாற்றியவர்கள் இரண்டு மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்களின் பட்ஜெட் கூட்டத்தின் முதல் கூட்டத்தை நடத்துகின்ற வாய்ப்பை பெற்ற சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் என் அன்பு தம்பி குமார் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்து இந்த நிகழ்ச்சிக்கு அவருக்கு உறுதுணையாக நேற்றிலிருந்து நேற்று ஏறக்குறைய பனிரெண்டு மணிக்கு நானும் அண்ணன் கராத்தே தியாகராஜன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சகோதரி காயத்ரி போன்றவர்கள் எல்லாம் இங்கே இருந்தார்கள் வந்து ஏற்பாடை பார்த்துவிட்டு சென்ற பின்பு களத்தில் இருப்பவர்தான் களப்பணி ஆற்றுபவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்பதை இன்று இந்த பொதுக்கூட்டம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது இது கூட்டி வந்த கூட்டம் அல்ல நமக்காக தேடி வந்த கூட்டம் இது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் பட்ஜெட் நான் தொண்டர்களால் உயர்ந்தவன் என்னை யாரும் இனிமேல் உயரம் குறைவு என்று சொல்ல முடியாது தொண்டர்களால் நிமிர்ந்து நிற்பவள் கழக திராவிட மாடலை வீட்டிற்கு அனுப்புகின்ற முதல் கூட்டம் இது என்பதை நான் முதலிலேயே தெரிவித்துக் கொள்கிறேன் இங்க என்ன ஆட்சி நடக்கிறது ஸ்டாலின் சொல்கிறார் இந்த பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு ஒன்றும் இல்லை என்று பாரத தேசம் முழுவதற்கும் இருக்கும் பொழுது நான் ஒரு மருத்துவர் இதயத்தில் இருந்து ரத்த நாழங்கள் இந்த உடம்பு முழுவதும் ரத்தத்தை பீச்சு பாய்ச்சி கொண்டிருக்கின்ற இதயம் போல இருக்கின்ற மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களிடம் இருந்து நாட்டின் மீது அக்கறை கொண்டிருப்பவர் நம் தலைவர் மோடிஜி அவர்கள் உலக சுகாதார மையம் இன்று சொல்கிறது மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கரீப் கல்யாண் யோஜனா என்ற ஐந்து கிலோ தானியத்தை இந்த மக்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் நாற்பத்தைந்து லட்சம் பேர் இந்தியாவில் இறந்திருப்பார்கள் என்று சொல்கிறது மக்களை காப்பாற்றியவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அவரா பட்ஜெட்டில் உங்களுக்கு அநியாயம் செய்வார் இன்று எல்லாரும் எனக்கு முன்னால் பேசி இருப்பார்கள் பனிரெண்டு லட்சம் வரை உச்சவரம்பு இருப்பதை பற்றி பேசி இருப்பார்கள் அந்த மருத்துவர் என்ற முறையில் ஏனென்றால் மரியாதைக்குரிய தம்பி அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த பட்ஜெட் பொதுக்கூட்டத்தில் விவரமாக பேச இருக்கிறார் ஆனால் மருத்துவர் என்ற முறையில் எனக்கு ஒன்றை பார்த்து வியப்பாக இருக்கிறது ஸ்டாலின் படம் போட்டு முதல்வர் மருந்தகம் என்று ஆயிரம் மருந்தகங்களை திறக்க போகிறார்களாம் இதை விட காப்பி அடிக்கின்ற ஒரு முதல்வர் இந்தியாவிலேயே பார்க்க முடியாது என்பதுதான் ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்பது முற்றிலுமாக நிரூபணமாகி இருக்கிறது இன்றுதான் மக்களுக்கு மலிவு விலையில் மருந்து கொடுப்பதை பற்றி சிந்திக்கிறீர்கள் ஸ்டாலின் அதுவும் என் நம் பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலேயே இந்த பிரதமரின் மக்கள் மருந்தகங்களை திறந்து இன்று வரை அந்த மக்களுக்கு பாமர மக்களுக்கு இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மிச்சமாகி இருக்கிறது இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் சாமானிய மக்களுக்கு அது மட்டுமல்ல மருந்து வாங்கி கொடுக்க முடியாத மக்கள் இருக்கின்ற இந்த காலத்தில் நான் அடிக்கடி சொல்றது உண்டு நான் மருந்து எழுதி கொண்டிருக்கும் பொழுது மருந்து விலை எப்படி இருக்குதுன்னா பிபி மருந்து எழுதி கொடுத்தா கடைக்கு போய் அதில் விலையை கேட்டா பிபி அதிகமாகிடும் அல்சர் மருந்துக்கு எழுதி கொடுத்தா அல்சரோட தன்மை அதிகமாகிவிடும் அப்படி இருக்கின்ற ஒரு தலைவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பத்து ஆண்டுகள் கழித்து மருந்தை பற்றி சிந்தித்து இன்று நீங்கள் சொல்கிறீர்கள் நீங்கள் தான் தமிழக மக்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காதவர்கள் இங்கே நான் ஏற்கனவே சொன்னதை போல மருத்துவ பட்ஜெட்டை பற்றி மட்டுமே நான் சில வரிகளை பேச இருக்கிறேன் இன்றைய காலகட்டத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மருத்துவ துறைக்கு அதிகமாக பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் ஏனென்றால் கேன்சர் மருத்துவமனைகள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் வர இருக்கிறது என்பதை நான் நெஞ்சுணர்வோடு நன்றியோடு நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் ஒன்பது பேருக்கு ஒருதற்கு கேன்சர் வருது விட்டது ஒன்பது பேரில் ஒருவருக்கு கேன்சர் வருகிறது என் தாய்மார்களில் முப்பது பேரில் ஒருவர் மார்பக புற்று நோயினால் கொண்டிருக்கிறார்கள் ஆக தொலைநோக்கு பார்வையுடைய சகோதர கஞ்சா கருப்புக்கு கூட ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாறாருன்னா அவர் காலையில இருந்து ஒரு கால் வலிக்கு தமிழ்நாட்டில் ஒரு கால் வலிக்கு ஒரு மருத்துவமனையில் இடம் இல்லை ஆனால் ஸ்டாலின் சொல்கிறாரு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வஞ்சித்து விட்டாராம் இங்கே இந்த மக்களை பாதுகாப்பதற்கு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் கேன்சர் ஹாஸ்பிட்டல் வரும் என்ற மோடி அவர்களுக்கு மருத்துவர் என்ற முறையில் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கைபூசம் கொண்டாடும் ஒவ்வொருவருக்கும் தமிழில் தமிழர்கள் நீங்களா பாரத பிரதமரா நடக்கும் அத்தனை கொள்ளைகளுக்கும் காத்த குமரனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் திமுக காத்த குற்றவாளிகளை நாம் இன்று பார்த்துக் கொண்டிருக்கிறோம் திமுக கொடி என்றால் அதற்கு லைசன்ஸ் இன்று இந்த பட்ஜெட் சாமானிய மக்களுக்கான பட்ஜெட் என்பதை தெளிவுபடுத்துகிறோம் இதை எல்லா இடங்களிலும் நாங்கள் செல்வோம் தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு மோரை கூவி கூவி தான் விற்கணும் கல் உட்கார்ந்த இடத்துல விற்று போயிடும் அப்படின்னு ஆக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது நன்றாக புரியும் ஆக இந்த நாங்கள் தமிழகம் முழுவதும் ஏன் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறோம் என்றால் இந்த மூரை கோவி கூவித்தான் விற்க வேண்டும் என்றால் நல்லதை பற்றி இவர்களுக்கு தெரியவே தெரியாது சொல்கிறார் என்ன யார் தாக்கல் செய்தது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பெண் தமிழச்சி எட்டாவது முறை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் தமிழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பிரதமருக்கு மாலை போட வேண்டும் ஸ்டாலின் அவர்களே மாலை போட வேண்டும்

தம்பி நான் இருக்கிறேன் அண்ணனும் தம்பியும் சேர்ந்து காங்கிரசை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற பேச்சை நான் கேட்டு இருக்கிறேன் இந்த இந்த தம்பி இருக்கிறார் அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிறோமா இல்லையா என்று பாருங்கள் இல்லையா என்று பாருங்கள் நான் தம்பி அண்ணாமலைக்கு சொல்கிறேன் இந்த பாரதிய

புரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் பெரியார் வளர்த்தது தமிழல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆக இன்று நாங்கள் திருவான்மியூரில் விதைத்திருக்கும் விதை விருட்சமாக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட மாடல் திருட்டு கூட்டத்தை வீட்டிற்கு அனுப்புகிறதா இல்லையா என்று பாருங்கள்